சிலைகளும் சிற்பங்களும் தான் கோவிலுக்கு அழகு. சிலை செதுக்கிறவங்களை நாம் சிற்பின்னு அழைக்கிறோம். உலகத்தில் எவ்வளோ கோவில்கள் இருந்தாலும் சிற்பிகளின் கனவுன்னு அழைக்கப்படுற ஒரே கோவில் இது மட்டும்தான்.
இந்த தாராசுரம் கோயிலோட ஒரு வியக்க வைக்கும் உண்மை என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிலைகள் இந்த கோவிலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு யுனெஸ்கோ நிறுவனம் இந்த கோவிலை உலக பாரம்பரிய சின்னத்தில் சேர்த்துருக்கு.
ஆமா.
அதில் ஒரு கள்ளத்துக்கு உருட்டி விட்டா சாரிகம்மா பதனிசான்னு சவுண்டு வரும்னு சொன்னாங்க.
சாதாரண கோவில் தானே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. தாராசுரம் அப்படிங்கிற இந்த இடம் நம்ம பார்க்கவும் படிக்கவும் தவறிய ஒரு வரலாற்று பொக்கிஷம்.
ஒரு காலத்தில் சோழ மன்னர்களும் சோழர் காலத்தில் வாழ்ந்த மக்களும் இந்த வழியாக தான். இந்த கோயிலோட வரலாறுகளை பற்றி படிக்கும்போது ஐம்பதாயிரம் சிற்பங்கள் இருக்குன்னு சொல்லும்போது என்னால் நம்ப முடியல. ஆனால் இந்த ஒரு தூண்
இந்த வீடியோவை நான் ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்ம பண்பாடையும் கலாச்சாரத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகுது.
தஞ்சை பெரிய கோயில் கங்கை கொண்ட சோழபுரம் மாதிரி தான் இந்த கோயிலும் சொல்கிறாங்க. ஆனால் அதே தான்.
ஆமா, அதே தான். கங்கை கங்கை சோழபுரம். ஆ.
ஆக்சுவலாக இந்த ஆங்கிலேருந்து பார்க்கும்போது இந்த இடம் தஞ்சை பெரிய கோயில் இல்லைன்னா கங்கை கொண்ட சோழபுரம் மாதிரி தெரியும். ஆனால் இது ரெண்டு கோயிலுமே கிடையாது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த கும்பகோணம், தஞ்சாவூர் இது சுற்றி உள்ள பகுதியில் வந்து சோழர்களின் தலைநகரமாக பார்க்கப்பட்டது.
Maybe a doctor in a medicine.
நம்ம சேனலில் பதிவிடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்காக மட்டும்தான். ஆனால் இந்த தாராசுரம் பற்றின வீடியோ உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது என்னோட மாமா தான். அவர் தான் கும்பகோணத்தில் இருக்க தாராசுரம் பற்றி எனக்காக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுன்னு சொன்னார். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். மாமா, ஸ்பெஷலாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். அவரோட சேர்ந்து என்னை சப்போர்ட் பண்ணுற என்னோட எல்லா நண்பர்களுக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐராவதேஸ்வரர் கோவில்னு அழைக்கப்படுற இந்த தாராசுரம் கோவில் வந்து கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோவில். இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க கருங்கல்லை வச்சு இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இந்த கோவிலை நீங்கள் சுற்றி பார்க்க போனீங்கன்னா கோவிலோட வாசல்லையே மூன்று மொழிகளில் இந்த கோவிலை பற்றின வரலாறை ஒரு சின்ன குறிப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. எதுக்கு மூணு மொழியில் இங்கே எழுதியிருக்காங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்மளை விட வெளிநாடுகள்லேருந்தும் வெளி மாநிலங்கள்லேருந்தும் அதிக பேர் இங்கே வந்து சுற்றி பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ அதனால் இங்கே வர எல்லாருக்குமே எளிமையாக புரியணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் மூணு மொழியில் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க கோவிலோட முகப்பு, அதாவது கோவிலோட நுழைவாயில். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன்.
நமக்கு பின்னாடி இருக்க இந்த இடம் இந்த கோயிலோட ஒரு முக்கியமான ஒரு பகுதி. என்னன்னு கேட்டிங்கன்னா இசை படிக்கட்டு.
இதுவரைக்கும் வேற எந்த கோவில்கள்லையுமே நான் பார்க்காத ஒரு விஷயம் இசைப்படிக்கட்டு. அதாவது இந்த கோவிலோட சிறப்பே இங்கே இருக்க இந்த இசை படிக்கட்டுன்னு சொல்கிறாங்க. எக்ஸாக்டாக இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கோவிலுக்கு முன்னாடி ஒரு நந்தி சிலை இருக்கும். சிவன் கோயில்களில் பொதுவாகவே நந்தி சிலைகளை நம்ம பார்க்கலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு பலிபீடம் இருக்குது. அந்த பலிபீடத்தில் தான் இந்த இசை படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்கு. இந்த படிக்கட்டுகளை நம்ம தொடும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுரத்தை நம்மளுக்கு தரா மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நான் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஏதோ வீடியோக்காக நான் பண்ணது கிடையாது. நேச்சுரலாகவே நான் வைக்கப்பட்டால் இப்படி தான் இருக்கும். நாங்கள் இங்கே வீடியோ எடுக்கிறத பல பேர் பார்த்துட்டு பரவாயில்லையே இந்த காலத்து பசங்க இந்த மாதிரி விஷயத்தையும் ரசித்து பார்க்குறாங்கன்னு சில பேர் பார்த்துட்டு போனாங்க. சில பேர் சிரிச்சிட்டும் போனாங்க. இது எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கும்போது என்னடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு பெரிய கல்லை இந்த படிக்கட்டோட மேலே வச்சு உருட்டி விடும்போது ஒவ்வொரு படிக்கட்டும் சா ரி க ம ப த னின்னு ஏழு சுரங்களையும் நம்மளுக்கு தருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இதை சுற்றி இரும்பு வேலிகளை வச்சு இதை பாதுகாத்துட்டு வராங்க. நம்மளால் இதை செக் பண்ணி பார்க்க முடியாது. நம்ம முன்னாடியே சொன்ன இசை படிக்கட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலோட நந்தி இதுதான். சரி, ஓகே, கதையே இப்போ தான் ஆரம்பிக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் நம்ம கோயிலுக்குள்ளேயே போக போகிறோம்.
எப்பா உண்மையாக சொல்கிறேன், எதிர்பார்க்கவே இல்லை, வேற லெவலில் இருக்குது. நாம நின்று சுற்றி பார்த்துட்டு இருக்க இந்த தாராசுரம் கோயிலோட ஒரு சிறப்பு பண்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆசிய கண்டத்திலேயே அதிகமான சிற்பங்களை கொண்ட ஒரு கோவில்னு இதை சொல்கிறாங்க. அதாவது ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இந்த கோவிலில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
சில அந்நிய படையெடுப்புகள், போர்கள் நடக்கும்போது இந்த கோவிலை அவங்க சேதப்படுத்தினதுக்கான தடயங்கள் இங்கே பார்க்கலாம்.
ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு சிலையை பார்க்குறேன். ஒரு ரெண்டு மூணு பகுதிகளை சேர்த்து சிற்பம் மாதிரி செஞ்சுருக்காங்க.
ஒரு தேர் மாதிரி இந்த இடத்த வடிவமைச்சு இந்த சக்கரம், இந்த குதிரை இதெல்லாம் எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்களேன்.
இந்த கோயிலோட வரலாறுகளை பற்றி படிக்கும்போது ஐம்பதாயிரம் சிற்பங்கள் இருக்குன்னு சொல்லும்போது என்னால் நம்ப முடியல. ஆனால் இந்த ஒரு தூண்லேயே ஒரு சின்ன பகுதியில் எத்தனை சிலைகள் இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி இந்த மண்டபம் ஃபுல்லாகவே இருக்குது. கண்டிப்பாக ஐம்பதாயிரம் சிற்பங்கள் இருக்கும். எப்படி அதை பண்ணியிருப்பாங்க சரவணா?
தெரியலையே,
உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
No idea.
இந்த கோவில் ஒரு சிவன் கோவில்னு நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த கோவிலில் இரண்டு சந்நிதிகளை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நாம் நின்றுக்கிட்டு இருக்க இந்த இடம் இந்த கோவிலோட ஒரு மைய பகுதின்னு சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்த ஒரு மைய பகுதியாக வச்சு பார்க்கும்போது இந்த கோவிலோட ஒரு முக்கியமான நாலு பகுதிகள் நம்மளுக்கு தெளிவாக தெரியும். அதாவது இது கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ், அதாவது நம்ம உள்ளே வந்த பாதை. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா சிவனோட தாயார் பெரியநாயகி அம்மனோட சந்நிதி, அடுத்தது சிவபெருமான் அதாவது ஐராதேஸ்வரரோட சந்நிதி. அதை தொடர்ந்து நமக்கு பின்னாடி பார்த்தா நாம நின்று பேசிக்கிட்டு இருக்க இந்த நூறுக்கும் மேற்பட்ட தூண்களை கொண்ட ராஜகம்பீரன் திருமண்டபத்தோட வாசல். நம்ம கும்பகோணத்தை எடுத்துக்கிட்டால் பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி இங்கே இருக்க பல பகுதிகள் சோழர்களோட தலைநகரமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் சோழர்கள் கட்டிடக்கலைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தந்திருக்காங்கன்னு இந்த மாதிரி சில கோவில்களையும் வரலாற்று கட்டிடங்களையும் பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது. பெரிய அளவுள்ள சிலைகள்லேருந்து நம்ம கை சுண்டு விரல் அளவு உள்ள நுணுக்கமான சிலைகள் வரை ஏறக்குறைய ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிலைகள் உள்ள இந்த தாராசுரம் கோயில் எந்த ஊரில் இருக்குன்னு இப்போ பார்ப்போமா? நம்ம தாராசுரம் கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இருந்தாலும் நம்ம கும்பகோணத்திலிருந்து வெறும் நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க தாராசுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இந்த கோயில் இருக்குது. அதனால் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்க கோயில்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்படியே என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்களேன். இந்த கோவில் முழுக்க முழுக்க கருங்கல்ல வச்சு தான் கட்டியிருக்காங்க. கோவிலில் எந்த இடத்த பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிலைகள் உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே தான் இருக்கும். பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி எப்படி இந்த கோயிலை உருவாக்கியிருப்பாங்கன்னு நினைச்சாலே தலை சுத்துது. இந்த கோவில் முழுக்க முழுக்க தமிழர் கட்டிடக்கலையை பயன்படுத்தி தான் கட்டியிருக்காங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில் சுவர்களில் தமிழ் கல்வெட்டுகளையும் அதோட சேர்த்து தமிழரோட பண்பாட்டை விளக்குற மாதிரி பல சிற்பங்களையும் சுவர்லேயே செதுக்கியிருப்பாங்க. எதை பார்க்குறது, எதை பற்றி உங்கள்கிட்ட பேசுறது அப்படின்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவு பிரம்மாண்டமாக செதுக்கி வச்சுருந்துருக்காங்க.
என்ன வித்தியாசமா இருக்கு எல்லா சிலையுமே.
இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுக்கு மேலேயும் தமிழரோட கலை தாகம் தீரலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சீலிங், அதாவது மேற்கூரையிலுமே சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க பாருங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை மறந்துடாதீங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் சுற்றி பார்க்க வந்தீங்கன்னா இதை சுற்றி பார்க்குறதுக்கு ஏறக்குறைய ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி வாங்க.
இங்கே பாருங்களேன், ஜன்னலில் கூட அவங்க கலைநயத்தை காட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே கருங்கலால் குடஞ்சி ஜன்னல்களை உருவாக்கியிருக்காங்க.
இந்த இடத்த மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த கோயிலோட முக்கியமான பகுதி. அதாவது இந்த கோயிலோட மூலவர் சிவனோட சந்நிதி. சிவன் கோயிலோட கருவறைக்குள்ளே நம்ம போகும்போது ரெண்டு பக்கத்துலேயும் இந்த துவார பாலகர்களோட சிலைகளை நம்ம பார்க்கலாம்.
நம்ம ஏன்னா ஏஎஸ்ஐல கோயில் இருக்கு, கவர்மெண்ட் கோயில் தான்.
அப்படியா?
அதுக்கு தான் போட்டோ எடுக்க சத்தம் போடுறாங்க.
ஆமாம், கோயில் மெயின்லேயே தான் இருக்குது.
எங்கே பார்த்தாலுமே வந்து இது கூட கிடையாது பாருங்க, போர்டே கிடையாது. அவங்க ஆணியே அடிக்கக்கூடாதுங்கிறாங்க.
ஆ ஆ
அதனால சாமி வந்து கேட்டால் பேரை சொல்லுவாங்க, அவ்வளோதான். இதே ஆ எல்லாம் அவங்க டிபார்ட்மெண்ட், அவங்க அவங்க என்ன செய்யறாங்களோ அதான்.
ஆணி கூட அடிக்கக்கூடாதா? ஆணி அடிக்கக்கூடாதா? ஆனால் தஞ்சை பெரிய கோயில் கங்கை கொண்ட சோழபுரம் மாதிரி தான் இந்த கோயிலும் சொல்கிறாங்க. ஆனால் அதே தான்.
ஆமாம், அதே தான். கங்கை கங்கை சோழபுரம். ஆ right, okay.
இதில் வந்து சிற்பம் வந்து அதிகமாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது.
சிற்ப வேலைப்பாடு அங்கே இருந்து நூற்றி ஏழு தூண்லையுமே சிற்பம் தான் இருக்கும். அந்த அம்பாள் சன்னதி நூற்றி எட்டு தூண் இருக்கு, அது நூற்றி எட்டுலேயும் சிற்பம் தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ அப்பா இல்லை, அந்த நூற்றி எட்டு தூண்கள்லையுமே சிற்பம் இருக்குன்னு அதை தான் ஐயா சொல்கிறாரு.
பெருமானோர் வண்டார் குழல் அறிவையோடே பிரியாவை ரெண்டாம் மிக
சிவனோட சந்நிதியை பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த ஐயாவோட பாடல்களையும் கேட்டு ரசிச்சுட்டு நான் வெளியில் வந்தேன். வரும்போது ஏராளமான மக்கள் ஒரு இடத்த பார்த்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல சிவனோட தாயார் பெரியநாயகி அம்மனோட சந்நிதி, அங்கே வந்து தீபமேற்றி ஆராதனை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் அந்த பொதுமக்கள் பார்த்துட்டு இருந்தாங்க.
இந்த விநாயகர் சிலையோட சைஸை பாருங்களேன், சுண்டி விரல் சைஸ் தான். இதை விட ஒரு சின்ன விநாயகர் சிலையை நீங்கள் எந்த கோயிலையுமே பார்க்க முடியாது.
இதுதான் இந்த கோவிலோட முழு தோற்றம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில், நம்ம கங்கை கொண்ட சோழபுரம் சோழீஸ்வரர் கோவில், தஞ்சாவூரின் சிறப்பு பெருவுடையார் கோவில், அதாவது தஞ்சை பெரிய கோவில். இந்த மூன்று கோவில்களும் காலத்தால் அழியாத சோழர்கள் உருவாக்கிய பெருங்கோவில்கள்னு வரலாறுகள் சொல்லுது. நம்ம முன்னாடி பார்த்த ராஜ கம்பீரன் திருமண்டபத்தோட ஒரு அழகான பகுதி தான் இது. ஒரு தேர் மாதிரி ஒரு அமைப்பு. இதை வந்து ஒரு யானையும் இன்னொரு பக்கம் ஒரு குதிரையும் இழுத்துட்டு போகிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும், இது எல்லாமே ஒரே கல்லில் செஞ்ச சிலை கிடையாது.
ஒன்றும் இல்லை, இந்த கோவிலை பற்றி யூடியூப்லேயும் இல்லை கூகுள்லேயும் நம்ம சர்ச் பண்ணால் இந்த இடம் தான் ஃபஸ்ட்டு வந்து நிற்கும். இந்த கோவிலோட ஒரு முக்கிய இடமாக இந்த இடம் பார்க்கப்படுது.
இதுதான் இந்த கோவிலோட பின்பகுதி. ஒரு தேர் மாதிரி இருக்கு பாருங்களேன். இந்த கோவிலோட அமைப்பு கரக்கோவில் அப்படிங்கிற வகையை சார்ந்ததுன்னு பல இலக்கியங்களும் சான்றுகளும் சொல்லுது. அப்படியே இவங்க எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஆக்சுவலாக இவங்க எல்லாரும் என்னோடய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுங்க. அன்னையிலேருந்து எனக்கும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க.
Maybe a doctor with a medicine.
Standing?
Mm.
மேலே இருக்க இந்த கோவிலோட விமானம் இருபத்தி நாலு மீட்டர், அதாவது எண்பது அடின்னு அங்கே நான் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏறக்குறைய தொள்ளாயிரம் வருஷங்களை கடந்த இந்த கோவில் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டதுன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். நம்ம தஞ்சாவூர் அரண்மனையோட தேவஸ்தானத்திற்கு கீழே எண்பத்தெட்டு கோவில்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கோவில்களில் இதுவும் ஒரு கோவில். இரண்டாம் ராஜராஜ சோழன் நம்ம அரியலூர் மாவட்டத்தில் இருக்க கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த இடத்துல இருந்து தன்னோட தலைநகரை இந்த தாராசுரத்துக்கு மாற்றினதுக்கு அப்புறம் அவர் உருவாக்கின ஒரு கோவில் தான் இந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில்னு வரலாறு தெளிவாக சொல்லுது. இந்த கோவிலை பற்றின இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராஜராஜன் வாழ்ந்த காலகட்டத்தில் ராஜேஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த கோவில் அதுக்கப்புறம் பிற்காலத்தில் மருவி தாராசுரம்னு வழங்கப்பெற்று வருது. இந்த கோவிலுக்கு டைமிங் இருக்குது. காலையில் எட்டு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி சாயங்காலம் நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா நைட்டு எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி ப்ரிப்பேராக வாங்க. சாதாரணமாக கோவிலை சுற்றி நம்ம நடந்து போகிற தரையில் கூட பாருங்களேன், டைல்ஸ் போட்ட மாதிரி கருங்கல்லால் ஒட்டியிருக்காங்க. ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க.
பேசிக்கிட்டு இருந்தது நான், ஆனால் தண்ணி பிடிச்சி குடிக்கிறத பார்த்தீங்களா? சரவணா போலாமா? போகலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அவசரமாக இருக்காருன்னு? நல்லா இருக்கு தண்ணி. ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் நம்ம தஞ்சை பெரிய கோவில் யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் நம்ம கங்கை கொண்ட சோழபுரம் சோழீஸ்வரர் கோவிலும் நம்மளோட இந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவிலும் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட இந்த மூன்று கோவில்களும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது அந்த கோவில்களுக்கு பெருமை இல்லை, அந்த கோவில்களால் நமக்கு தான் பெருமை.
திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. சிற்பக்கலைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தந்திருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க.
எவ்வளோ மைனூட்டாக இருக்குது பாருங்க.
நம்ம தமிழ்நாடு தொல்லியல் துறை இந்த கோவிலில் இருக்க பல கல்வெட்டுகளை ஆராய்ந்து சோழர்கள் பற்றின பல தகவல்களை நமக்கு தெரிவிச்சிருக்காங்க.
மணி இப்போ ஒரு ஆறு ஆறரை இருக்கும். கொஞ்சம் இருட்டாக ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. நாம் வந்தது கோயிலோட அந்த பக்கத்துலேருந்து வந்தோம். கோயில் முன்பக்கத்தில் ஒரு நுழைவாயில் இருக்குது. ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு. அதனால் இப்போ இதை யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. வாங்க பார்ப்போம். கோவிலோட நுழைவாயில் இது ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு. இப்போ இந்த பக்கம் யாரும் வரத்துக்கு அனுமதிக்கப்படலை. வாங்க பார்ப்போம். யோ, எப்படியா மேலே போன? அப்படியா? படிக்கட்டலாமா வச்சுருக்காங்க, பரவாயில்லையே. பாருங்கள், இந்த வழி முழுவதுமாகவே மூடப்பட்டிருக்கு. இப்போ இந்த நுழைவாயில் உபயோகத்தில் இல்லை. ஆனால் பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி சோழ மன்னர்களும் அந்த காலத்தில் வாழ்ந்த பொதுமக்களும் இந்த வழியாக தான் கோயிலுக்குள்ளே போயிட்டும் வந்துட்டும் இருந்திருந்திருப்பாங்க. சரவணா போலாமா? வந்ததுலேருந்து கிளம்புறதுலேயே குறியா இருக்க. இந்த கோவில் நுழைவாயிலில் ஒரு படிக்கட்டுகள் இருக்குது. போயிட்டு பார்ப்போம். இங்கேருந்து பார்த்தா எப்படி தெரியுதுன்னு. ஏற்கனவே நம்ம ஃப்ரெண்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே சேதம் அடைஞ்சு தான் இருக்குது. ஜாக்கிரதையாக ஏறணும். கோவிலோட நுழைவாயிலோட மேலே ஏறிட்டோம். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இடம் இப்போ உபயோகத்தில் இல்லை. இங்கேருந்து பார்த்தா கோவிலோட ஃபுல் வியூவும் அழகாக தெரியும்.
இந்த வீடியோவில் இந்த கோயிலை பற்றின கட்டிடக்கலையும் சிற்பங்களையும் நம்ம தெளிவாக பார்த்தோம். சிற்பிகளின் கனவுன்னு பெருமை அழைக்கப்படுற இந்த தாராசுரம் கோவில் ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். இத்தனை ஆண்டுகள் கடந்தும் நிலைத்து நிற்குது. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா இடம் மாதிரி இந்த இடமும் எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை தான் கொடுத்தது. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலிருந்து நம்ம சந்திப்போம்.